Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ம மகேந்திராவில் X U V ஐநூறு அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் X U V ஐநூறு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டபிள்யூ சிக்ஸ் அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் வரும் இருக்காங்க. இதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் இருக்குது. ஏசி வந்துடும், power steering, power window, air bag வந்துடும், அலாய் வீல் வந்துடும். டயர் பேன் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டிஎன் முப்பத்தெட்டு பிடி தொண்ணூற்றி மூணு தொண்ணூறு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் வரும்னு இருக்காங்க. டயர் பேன் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் நல்லாயிருக்கும் இருக்காங்க. அலாய் வீல் வந்துடும். அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.